தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. தளபதி இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி நேரத்துல தளபதி வரல அப்படிங்கிற நியூஸ் மட்டும்தான் நமக்கு கிடைச்சது. ஓகே, ஆலோசனை கூட்டத்துல நடந்த முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தளபதி கட்சி ஆரம்பிச்ச இந்த ஒரே வருஷத்துல பல்வேறு சவால்களை சந்திக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா தமிழக வெற்றி கழகத்துல உட்கட்சி மோதல் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதுக்கு முக்கியமான காரணம் மக்கள் இயக்கமா இருந்து இப்போ அரசியல் கட்சியா மாறினதுதான். ஏன்னா மக்கள் இயக்கத்துல பல வருஷமா செயல்பட்டவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது கட்சியில எல்லாருமே பதவி கேட்பாங்க அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயம் தான். ஆனா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு மாவட்ட செயலாளர்கள் தான் நியமிக்க முடியும். ஆனா இப்போ அந்த பதவிக்காக ஒரு சில மாவட்டங்கள்ல பத்து பேருக்கும் மேல போட்டி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த பிரச்சனைகளை பேசி சமாளிக்க தான் இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தளபதி வரல அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள் பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்சியோட ஆலோசனை கூட்டத்துக்கு வராம நடிகர் விஜய் படப்பிடிப்புக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தளபதி வராரு அப்படின்ட்டு எந்த ஒரு அபிஷியல் நியூஸுமே வெளியில வரல. ஆனா இந்த நியூஸ் சேனல்ஸ் விஜய் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வராரு அப்படின்ட்டு தானாவே நியூஸை போட்டுட்டு இப்போ அவர் ஆலோசனை கூட்டத்துக்கு வரல, திடீர்னு படப்பிடிப்புக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பிரேக்கிங்ல போடுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு காலையில தெளிவா சொல்லியிருந்தாரு, தளபதி வர மாதிரி இருந்தா நாங்க கண்டிப்பா சொல்லியிருப்போம், ஆனா இது எங்கக்குள்ள பேசுற ஒரு சின்ன மீட்டிங் தான், சோ மீடியாக்கள் தப்பா நியூஸ் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகே நண்பா, அடுத்த வாரம் தளபதி தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் தனித்தனியா மீட் பண்ணி பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ தமிழக வெற்றி கழகத்துல அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.